பணக்கார கட்சியா உருவானது என்னன்னா, மக்கள்கிட்ட போய் வசூல் செய்தோம். செய்து அதை பையில போட்டுக்காம கணக்கு வங்கியில போட்டோம். காங்கிரஸ்ல ஒரு பத்து முதலைகள் இருக்கும், பெரிய பெரிய மாநில நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள். அவங்க தான் அந்த பார்ட்டிக்கு ஃபண்டு பண்ணுவாங்க. எம்எல்ஏ எம்பிங்கிற முறையில கட்சிக்காக போய் வெளியில வாங்கி அவங்க பையில போட்டுக்குவாங்க. அதிமுக இதே தான், பணத்தை வசூல் பண்ணுவாங்க, அக்கௌண்ட்டுக்கே வராது, அதனால தெரியாது. பையில போட்டுக்கிட்டு குடும்பத்துல தான் அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு பார்ட்டி வந்து தன்னை நம்பி இருக்க வச்சு கோடி கோடியா சம்பாதிச்சு வரவே காமிக்காம இருந்ததுனால அவங்க வெளியே தெரியல. அதன் மூலமாக மற்ற கட்சியை எக்ஸ்போஸ் பண்ண வச்சதற்கும் நன்றி. அதன் மூலமா காங்கிரஸ்காரன் முகத்திரையை கிழிக்க வச்சதற்கும் நன்றி. தேசியத்தை தமிழகத்திலே அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் மண்ணோடு மண்ணாக போனதற்கு பின்னாலே மீண்டும் கொண்டு வந்து மக்களிடம் சேர்ப்போம் என்று முடிவு செஞ்சோம். இருபது இருபத்தி ஆறுல தமிழகத்தில் தேசியத்தின் ஆட்சி இருக்கும், பாஜக தலைமையிலான கூட்டணியினுடைய ஆட்சி இருக்கும். அறுபது ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழ் மண்ணிலே தேசியத்தினுடைய முதல்வர் முதல்வராக இருப்பார். அதற்கான பரிபூரண வேலையை செய்து வருகிறோம். பாஜகவுடைய வேட்பாளர் முதலமைச்சராக தமிழகத்துக்கு வருவார். இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க விஜய்? நீங்க கவலைப்படாதீங்க. இந்தி கூட்டணியும் கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தெரியும். மிக வேகமாக அற்புதமாக தமிழகத்தில் ஒரு இளம் தலைவர் உருவாகி வருகிறார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம் நாரதர் மீடியா நேயர்கள்.
பாஜகவினர் எப்பவுமே சொல்லுவாங்க, உலகத்திலேயே ஒரு பெரிய ஜனநாயக கட்சி அப்படின்னா பாஜக தான் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஆனா பிரியங்கா காந்தி அவர்கள் கேட்கிறாங்க, இவ்வளவு பெரிய பணக்கார கட்சியா, அதாவது இந்த பத்து ஆண்டு காலத்துல பணக்கார கட்சியா, மாபெரும் பணக்கார கட்சியா உருவானது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ஜனநாயக கட்சி பாஜகன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா பணக்கார கட்சி பாஜகன்றது புதுசா இருக்கு. இதற்கு உங்களுடைய பதில்?
மேனகா காந்தி கேட்ட கேள்வி சரிதான். ஏன்னு கேட்டா, உம் பணக்கார கட்சியா உருவானது என்னன்னா, தொண்டன்ட்டேருந்து காசு. நான் வந்து மாநில பொருளாளர், என்கிட்ட நல்ல கேள்வி கேட்டீங்க. நாங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடியது ரெண்டாயிரம் ரூபா வரல தான் கேஷ் வசூல் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா டோக்கன் போட்டு வசூல். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து செக்கு, அதுக்கு மேலே இருக்கிறது பேன் நம்பர் வாங்கணும். ஆஹ் இந்த மாதிரியாக வசூல் செய்தோம், மக்கள்கிட்ட போய் வசூல் செய்தோம். செய்து அதை பையில போட்டுக்காம கணக்கு வங்கியில போட்டோம். வங்கிக்கு ஒரு கணக்கு போட்டோம், வங்கியில போட்டோம். வங்கியில போட்டதன் மூலமாக செலவு செய்வதற்கு சரியான டீம், அக்கௌண்டிங் டீம் போட்டோம். செலவு செஞ்சோம், கணக்கு காமிச்சோம், வசூலையும் கணக்கு காமிச்சோம், செலவையும் கணக்கு காமிச்சோம். எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில இந்த மாதிரி இருந்ததுனால எவ்வளவு வசூலாகுது, எவ்வளவு செலவாகுது, யாராட்டேந்து வசூலாகுது, எவ்வளவு வசூலாகுது, பேன் நம்பர் எவ்வளவு பேரு, செக்கு கொடுத்தவங்க எவ்வளவு பேரு, டோக்கன் வீடு வீடா கடை கடையா போய் ஏறி வாங்கினது எத்தனை பேரு, இத்தனையும் காமிச்சோம், இத்தனையும் கணக்குல கொண்டாந்தோம், இத்தனையும் கண்ணுல காமிச்சோம், அதனால பெருசா தெரியுது. ஆனா இதுவே வந்து காங்கிரஸ்ல ஒரு பத்து முதலைகள் இருக்கும், பெரிய பெரிய மாநில நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அவங்க தான் அந்த பார்ட்டிக்கு ஃபண்டு பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து எம்எல்ஏ எம்பிங்கிற முறையில கட்சிக்காக போய் வெளியில வாங்கி அவங்க பையில போட்டுக்குவாங்க, அவங்க அக்கௌண்ட்ல போட்டுக்குவாங்க, அவங்களும் பார்ட்டி நம்பி இருக்கும். அதனால இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் அவங்களே மாவட்ட செயலாளர், அவங்களே மாவட்ட தலைவர். திமுக இதே கதை தான், அண்ணா திமுக இதே கதை தான். ஃபண்டிங் பண்ணுவது என்பது ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் மாவட்டம் தோறும் அவங்க தான் நிலச்சு வாழ்ந்தார்கள் மாறி, அவங்க தான் குறுநில மன்னர்கள் போல அந்த கட்சியை கையில வைத்திருப்பார்கள், பணத்தை வசூல் பண்ணுவாங்க, அக்கௌண்ட்டுக்கே வராது, அதனால தெரியாது. ஜனநாயக முறைப்படி ஒவ்வொரு பைசாவா கடகடையா ஏறி மக்கள் மக்களா வாங்கி உள்ளுக்குள்ளர போட்டு எதுல அக்கௌண்ட்ல போட்டு அதை நியமனமாக காமிச்சு பண்ணதுனால நாங்க பணக்கார கட்சியா தெரியிறோம். பையில போட்டுக்கிட்டு குடும்பத்துல தான் அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு பார்ட்டி வந்து தன்னை நம்பி இருக்க வச்சு கோடி கோடியா சம்பாதிச்சு வரவே காமிக்காம இருந்ததுனால அவங்க வெளியே தெரியல. அதனால இப்பயாவது மக்கள் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் ஒரு கட்சியில ஒருத்தர் தான் மாவட்ட செயலாளர், ஒருத்தர் தான் மாவட்ட தலைவர், அவரை மாற்றவே முடியாது. ஏன்னா அவர் தான் ஒரு குறுநில மன்னர், அவர் மூலமா தான் ஃபைனான்ஸ் ஃபண்டிங் எல்லாமே பார்ட்டிக்கு நடக்கும். அவர் தான் வசூல் பண்ணுவார், அவர் பாக்கெட்ல போட்டுக்குவாரு, அவர் அக்கௌண்ட்ல போறாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது, அக்கௌண்ட்லாம் வச்சிருக்காரானே தெரியாது. நல்ல பிரியங்கா காந்தி பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு இப்போ ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து உண்மையை சொல்ல வைத்தமைக்கு மிக்க நன்றி. அதன் மூலமாக மற்ற கட்சியை எக்ஸ்போஸ் பண்ண வச்சதற்கும் நன்றி. அதன் மூலமா காங்கிரஸ்காரன் முகத்திரையை கிழிக்க வச்சதற்கும் நன்றி.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக தயாராகி விட்டதா? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், எந்த கட்சியின் தயவு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுல இருந்து நம்ம பார்க்க முடிகிறதா, வரக்கூடிய தேர்தலையும் பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் சந்திக்க போகிறீர்களா? இதற்கு உங்களோட பதில் என்ன?
அதாவது ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சி, ஒரு கட்சியின் வளர்ச்சி என்பது அவங்க சொந்த காலில் நிற்கின்ற போதுதான் அந்த வளர்ச்சி முழுமையாக அவர் வளர்ந்திருக்கிறார்கள், உழைத்திருக்கிறார்கள்னு தெரியும். காங்கிரஸ் கட்சி, மற்றபடி இருக்கக்கூடிய உதிரி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து எல்லாமே வேற கட்சியினுடைய தோள்பட்டையில ஏறி முதுகுல ஏறி சவாரி செஞ்சு ஒத்தரட்டு சீட்டு போட்ட பிச்சையை வாங்கிக்கிட்டு காலத்தை தள்ளி அவங்க ஓட் ஷேர் பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்ட் மூணு நாலு பர்சன்டேஜ் இருந்துகிட்டு அதுல திருப்தி அடைஞ்சு அப்படியே ஓடிக்கிட்டு இருந்தாங்க. பாஜகவும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வரலாம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்ப கடந்த ஐந்து ஆண்டு காலமாக வளர்ச்சி மிக அபரிதமாக வருகின்ற போது நம் காலில் நிற்போம், நாம செயல்படுவோம். அதன் மூலமாக தேசியத்தை தமிழகத்திலே அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் மண்ணோடு மண்ணாக போனதற்கு பின்னாலே மீண்டும் கொண்டு வந்து மக்களிடம் சேர்ப்போம் என்று முடிவு செஞ்சோம். அதனுடைய பலன் தான் இந்த தடவை தனியாக நிற்கிறோம், அல்லது பிஜேபி தலைமையில கூட்டணி இருக்கு. இப்ப இதே விஷயம்தான் இப்ப இருபது இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும். அதுதான் செய்ய போகிறோம். எங்களை தலைமையை ஏற்று, மோடி தலைமையை ஏற்று, தமிழகத்தில் இன்றைக்கு மாவட்ட மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை தலைமையை ஏற்று வரக்கூடிய யாரையும் இணைத்துக் கொள்வோம். கொள்கை சித்தாந்தம்லாம் இருக்கு, அதுக்கும் ஒத்து போகக்கூடியவங்களை இணைத்துக் கொள்வோம். அதன் மூலமாக இருபது இருபத்தி ஆறுல தமிழகத்தில் தேசியத்தின் ஆட்சி இருக்கும். பாஜக தலைமையிலான கூட்டணியினுடைய ஆட்சி இருக்கும். பாஜக தலைமை வகிக்கின்ற அங்கம் வகிக்கின்ற முதலமைச்சர், பாஜகவின் முதலமைச்சர் தமிழகத்திலே முதலமைச்சராக அறுபத்தி ஏழுக்கு பின்னாலே கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு பின்னால் அறுபது ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழ் மண்ணிலே தேசியத்தினுடைய முதல்வர் முதல்வராக இருப்பார். அதற்கான பரிபூரண வேலையை செய்து வருகிறோம். நீங்க கேட்ட கேள்வி சரி. இருபது இருபத்தி ஆறுல பாஜக தலைமையிலான கூட்டணி தமிழகத்திலே சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடும், வெற்றி பெறும். அந்த கூட்டணியுடைய தலைவர் பாஜகவுடைய வேட்பாளர் முதலமைச்சராக தமிழகத்துக்கு வருவார். இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி. அறுபது ஆண்டுகளுக்கு பின்னாலே தேசிய கட்சியினுடைய முதல்வர் தமிழ்நாட்டில் இருப்பார். திராவிடத்துடைய கட்சிகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி எதிர்கட்சியாக கைகட்டி நிற்பதை பார்க்க போகிறோம்.
பாஜகவின் வேட்பாளர் தமிழகத்தின் முதல்வராக இருப்பார், இதை நாங்க ஏத்துக்கிறோம் ஜி. ஆஹ் நீங்க கேட்கிறது என்னன்னா, அதாவது ஐஎன்டி புள்ளி வைத்த கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்ற கேள்வி நீங்க கேக்குறீங்க. அதேதான் தமிழக பாஜக நிறுத்தக்கூடிய வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் யார்?
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க விஜய்? நீங்க கவலைப்படாதீங்க. இந்தி இந்தி கூட்டணியும் கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தெரியும். மிக வேகமாக அற்புதமாக தமிழகத்தில் ஒரு இளம் தலைவர் உருவாகி வருகிறார். அவருடைய வேகம் வந்து புயல் போல வருகிறது. தென்றல் போல துவங்கி அவருடைய வேகம் புயல் போல இப்போது மிக வேகமாக வருகிறது. அந்த வேகத்தை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதன் மூலமாக அவர் மூலமாக பாஜக எவ்வளவு வேகமாக வளர்ந்து வருகிறது என்பதும் தெரியும். அதனால தான் அவரை எப்படியெல்லாம் இப்போது கரித்து குட்டி கொண்டிருக்கிறார்கள், ஆஹ் ஏவுகணைகளை அள்ளி வீசி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால யார் முதல்வர் என்பது நான் பெயர் சொல்லாமலே தமிழ் மக்களுக்கு இப்போது தெரிந்து விட்டது. அவர்தான் வருவார், அவர்தான் பாஜகவின் வேட்பாளராக இருப்பார். அவரைத்தான் தமிழ் மக்கள் இப்போது மிக வேகமாக ஆர்ப்பரித்து அளவலாவி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியா நேயர்களுக்கு.